ஆறாவது பாசுரம் போலாமா? தீநீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி பூநீர் பரவி தொழுமின் கெழுமின் தொண்டீர்கள் மாநீர் வண்ணர் மருவி உறையும் கிடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. தீ தனித்தனியாக படிச்சவங்க. தீ நீர் வண்ணமாமலர் கொண்டு என்ன புரிஞ்சு ஆரத்தி எடுத்துன்னு போகிறான், பூ எடுத்துன்னு போகிறான், அப்படிலாம் தனியாக அர்த்தம் பண்ணிக்கணும். தீன்னா புரியுறது உங்களுக்கு, இந்த கற்பூரம்லாம் எடுத்துன்னு போகிறது, விளக்க எடுத்துன்னு போகிறது. தீ நீர் வண்ணமாமலர் கொண்டு விரையேந்தி, விரையனா வாசனையும் எடுத்துன்னு போகிறான். புரிஞ்சுங்களா? இந்த என்ன சொல்லுவோம் நம்ம, சாம்பிராணி புகையோடு போகிறான்னு புரிஞ்சுக்கோ. விரையேந்தி தூநீர் பரவி போராட்டலாம் நல்ல நீரை தெளிச்சின்னு போகிறான். பூநீர் பரவி தொழுமின் கெழுமின் தொண்டீர்கள். பெருமாளை சேவிக்கிற போது இப்படியெல்லாம் போகணும் போல இருக்கு. புரியுதுங்களா? நாம் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்லை. நம் திருமங்கை ஆழ்வார் ஆசைப்படுறார் இப்படியெல்லாம் போகிற. தீநீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவி தொழுமின் கெழுமின் தொண்டீர்கள். அர்த்தம் புரியுது. மாநீர் வண்ணர், மாநீர்னா கடலை சொல்கிறார், பெரிய நீர்னா கடல். வாநீர் வண்ணர் மருவி உரையிடம், கடல் போன்ற வண்ணரை கண்ணு நிறத்தை உடைய பெருமாள் உரைகின்ற மருவி உறையும் மருவி உறையும் இடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. வானில்னா ஆகாசத்தில் புரியுறது. அந்த கூநீர் மதியன்னா எப்படி இருக்க பாருங்க, கூ நீர் மதியம் வளைவையே தன்னுடைய இயல்பாக கொண்ட சந்திரன் அர்த்தம். பிறைய சொல்றார், எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. கூநீர் மதியை மாடம் தீண்டும், அவ்வளோ உயரமான மாடங்களா அது சந்திரனை தொடருதுன்னு அர்த்தம் பண்ணிக்கோ. கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. படிக்கலாமா? தீநீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவி தொழுமின் கெழுமின் தொண்டீர்கள் மாநீர் வண்ணர் மருவி உறையுமிடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. வல்லிச்சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்கள். சொல்லில் திருவேகனையார் கனிவாய் எயிருவப்பான் கொல்லை முல்லை மேல் கொல்லை முல்லை மெல் அரும்பீனும் குறுங்குடியே. கட்டுத்தான். எல்லி வல்லிச்சிறு நுண்ணிரையாரிடை நீர் வைக்கின்ற, இது ஆண்மான்களுக்கு சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? பொம்மநாட்டி மேலே வச்சுருக்கிற ஆசையை விடணும்னு சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. படிக்கிற திருப்பி வல்லினா கொடி போன்ற மெல்லிய இடையை உடைய பெண்கள். வல்லிச்சிறு வல்லிச்சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர, நீர் வைக்கின்ற அந்த சிந்தை இருக்கே உங்களுக்கு துன்பத்தை தரப்போகுது. அல்லல் சிந்தை தவிர அது போகும்படியாக அடைமின் அடிகீர்கள், நீங்கள் வந்து வந்து சேருங்கோ இந்த பெருமாள்கிட்ட. அடைமின் அடிகீர்கள் சொல்லில் திருவே அனையர். பேசுகிற போது லக்ஷ்மி மாதிரியே பேசுவாங்களாம் அந்த ஊரில் இருக்கிறவங்க. சொல்லில்னா பேசுறதில்ல, பேசுவதில் லக்ஷ்மியை போன்றவர்கள் திருவே அனையர் அப்படின்னு அர்த்தம். சொல்லில் திருவே அனையன் கனிவாய் கனிவாய் எயிறு ஒப்பான். கனி போன்றவர்களில் வாயில் இருக்கிற எயிர்னா பற்கள், பற்கள் மாதிரி உண்மையான பற்கள் இருக்குது, சின்ன சின்ன பற்கள். கற்பனை பண்ணிக்கோ, உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன் நான். எப்படி சொல்கிறார்? திருவே சொல்லில் திருவே அனையர் கனிவாய் எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை மெல்லரம்பீனும். கொல்லைனா பின்பக்கத்தில் இல்லை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் முல்லை அரும்பு ஈனும். இந்த பெண்களுடைய வாய் எயிறு இருப்பாருங்க, அது மாதிரியாக அரும்புகளை ஈனுகின்ற முல்லைகள் இருக்கின்ற குறுங்குடி அப்படின்னு அர்த்தம் பண்ணிங்க. புரியுதுதான் உங்களுக்கு? சேர்ந்து படிக்க முடியுமா? கஷ்டம் இல்லை. பள்ளி சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடிகீர்கள் சொல்லில் திருவே அனையார் கனிவாய இருவப்பான் கொல்லை முல்லை மெல்லரும்பீனும் குறுங்குடியே. நாரார் இண்டை நான் மலர் கொண்டு நந்தமர்கள் ஆரா அன்போடு எம்பெருமான் ஊர் அடைமின்கள் தாராவாரும் தாராவாரும் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை படையோடு ஆடும் குறுங்குடியே. நாரார் இண்டை, நார்னா நார்னால கோத்திருக்கா ஒரு மாலை, நாரார் இண்டைன்னா நாரால கொத்த மாலைன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சில சமயத்தில் ஒரு இடத்துல முன்னாடிலாம் இண்டை கொண்டுன்னா எழுதுகிற போது பெரியவா அர்த்தம் பண்ணியிருப்பா. இந்த இது பொக்கேன்னு சொல்கிறோம் பாருங்க, மலர் கொத்து, அதை கூட இண்டைன்னு சொல்கிற பழக்கம் உண்டு. இந்த இடத்துல இண்டைய மாலைன்னு அர்த்தம் பண்ணியிருக்கேன், அதுக்கோசரம் சொல்கிறேன். நாரார் இண்டை நாலார் இண்டை நான் மலர் கொண்டு, அன்னைக்கு மலர்ந்த மலர், நான் மலர்னா அன்னைக்கு அலர்ந்த மலர், நான் மலர் கொண்டு நந்தமர்கள் ஆரான்போடு எம்பெருமான் எம்பெருமான் ஊர் அடைமின்கள். புரியுதா? இந்த பெருமானுடைய ஊரே வந்து சேருங்க. வேற அந்த ஊர் எப்படி இருக்கு? தாராபாரும் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை படையோடு ஆடும் குறுங்குடியே. தாராவாரம்னா இடைவிடாமல் தண்ணி வந்து தண்ணி கொடுத்து கொண்டே இருக்கிற ஒரு நதி இருக்கு போல. தாராவாரும் வார்புனல் மேய்ந்து, அங்கே மேய்ந்துன்னா அங்கே மீனை பிடிச்சிட்டு தான் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மேய்ந்து வயல் வாழும், அங்கே வாழற இடம் என்ன? வயலில் வாழறதுகள் இதெல்லாம். கூர்வாய் நாரை, கூர்மையான வாய்களை உடைய நாரை, நாரை பேடையோடு ஆடும் குறுங்குடியே. பேடையோடு அது நடனம் ஆடுறது. பேடையாடும் பேடையோடு ஆடும் குறுங்குடியே. படிக்க முடியுமா? நாராறு இண்டை நான் மலர் கொண்டு நந்தமர்கள் ஆரா அன்போடு எம்பெருமான் உரையடை மின்கள் தாராவாரும் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை படையோடு ஆடும் குறுங்குடியே. நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி சென்று பணிமின் கெழுமின் தொழுமின் தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும் வரிவண்டு இசைபாட குன்றின் முல்லை மன்றிடை நாரும் குறுங்குடியே. நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி. நம்ம இதில் என்ன படிச்சிருக்கோம்? திருக்கண்ணபுரம் பாசுரத்தில் நம்மாழ்வார் என்ன சொல்லுவார் சொல்லுங்க பாப்பா, மறந்து போயிட்டுங்க. அதே மாதிரி வந்த வினைகளை இந்த பெருமாளை வந்து செய்வீங்கன்னு சொல்லுவார் திருக்கண்ணபுரம் பாசுரத்தில் நம்மாழ்வார். அதே ஸ்டைலில் தான் இங்கேயும் எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? என்ன எழுதியிருக்கார்? நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி. உங்களுடைய வினை கெட வேண்டும் என்றால் நல்ல பூவோடு வந்து சேருங்கள். நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி சென்று பணிமின் கெழுமின் தொழுமின் தொண்டீர்கள். சென்று முதல்ல எழணும். நீங்கள் எழுமின் பணிமின் இல்லை பணிமின் கெழுமின், கீழே விழுந்துட்டு நெல்லுங்கன்னு அர்த்தம். தொழுமின் உங்கள் அர்த்தம் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, எந்த ஆர்டரில் வேணால் போட்டுக்கோங்க, அர்த்தம் புரியுது. என்ன சொல்கிறார்? சென்று பணிமின் கெழுமின் தொழுமின் தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும். என்றும்னா எல்லா நாளும், இரவும் பகலும்னா எப்போதும். வரிவண்டு இசைபாட, வண்டுகள் இசைபாடிக் கொண்டிருக்கின்றன. குன்றின் முல்லை மன்றிடை நன்றிடை நாரும் குறுங்குடியே. குறுங்குடிக்கு போனான்னா திருக்குறள் பக்கத்தில் குட்டி குட்டி மலையெல்லாம் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். பெருமாளே ஒரு மலை மேலே ஒரு பெருமாள் இருப்பார், அப்படிலாம் இருக்கும். அதனால் அந்த குன்றை பற்றி சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்கிறார்? குன்றின் முல்லை மன்றிடை நாரும், அதனோட வாசனை எல்லா இடத்துலையும் இருக்குமா. மன்றிடை நாரும் குறுங்குடியே. படிக்க முடியுமா? நின்ற வினையும் துயரும் கெட மாமலரேந்தி சென்று பணிமின் கெழுமின் தொழுமின் தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும் வரிவண்டு இசைபாட குன்றின் முல்லை மன்றிடை நாரும் குறுங்குடியே. சிலையால் இலங்கை செற்றான் மற்ற ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடிமேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. இது பல ஸ்ருதி. சிலையால் இலங்கை செற்றான் அப்படின்னு ராமனை சொல்றார், புரியுது. அதுக்கு முன்னாடி மற்ற இதை தவிர ஊர் சினவேழம், ரொம்ப கோபத்தோடு இருக்கிற யானை, குவலயாபீடத்தை சொல்றார். கிருஷ்ணனை கொல்ல வந்த அந்த கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். மற்ற ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான், நம்மை கொலை செய்யக்கூடிய அந்த கொம்பை பறித்தான், அதான் அர்த்தம். கொலையார் கொம்பு கொண்டான் மேய அவன் இருக்கிற குறுங்குடி மேல், திருக்குறுங்குடி மேல கலையார் பனுவல் வல்லான், நல்ல இலக்கணத்தோடு சேர்ந்த பாடல்களை செய்ய வல்ல யாரு? திருமங்கையாழ்வார். கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை, திருமங்கையாழ்வாருடைய இந்த பதிகம். நிலையார் பாடல் நிலையார் பாடல் பாட பாவம் நின்றாவே, நிலைத்து நிற்கக்கூடிய இந்த பாசுரங்களை பாட நம்மிடம் பாவம் நிற்காதுன்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்க முடியுமா? சிலையால் இலங்கை செற்றான் மற்ற ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே.